சீலிங் ஃபேனை துடைக்க யார் உதவியும் வேண்டாம். சாதாரண தலையணை உறை ஒரு தூசு இருக்காது. மின்விசிறி நம் வீட்டில் நாள்தோறும் ஓடிக்கொண்டே இருக்கும் ஒரு சாதனம். ஆனால் அதை பற்றிய பராமரிப்பு பெரும்பாலானோர் கவனிப்பதில்லை. அதன் இறக்கைகளில் தினமும் சேரும் தூசு, நுண்ணுயிர்கள், கிருமிகள் ஆகியவை காற்றோடு கலந்து நம்முடைய மூச்சு குழாயில் புகுகிறது. இதனால் தும்மல், மூக்கடைப்பு, தொண்டை வலி, காய்ச்சல், ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகள் உருவாகின்றன.
விசிறியை சுத்தம் செய்ய வேண்டியதென்று தெரிந்தாலும் அதை செய்யும் சிரமம்தான் பலரையும் பின்னுக்கு தள்ளுகிறது. தூசியை துடைக்கும் போது அது பறந்து வீட்டில் எங்கும் பரவிவிடும். அந்த தூசியை மீண்டும் துடைக்கவே மற்றுமொரு நேரம் தேவைப்படும். ஆனால் வெறும் 2 ரூபாயில் இந்த பிரச்சனையிலிருந்து முழுமையாக விடுபடலாம் என்றால் நம்ப முடிகிறதா? இதுதான் உண்மையில் அந்த மாய ட்ரிக். முதலில் பாதுகாப்பை முன்னிலைப்படுத்துங்கள். மின்விசிறியை சுத்தம் செய்யும் முன் மின்சாரத்தை முழுவதும் அணைத்து விடுவது கட்டாயம். ஃபேன் ஓடிக்கொண்டிருந்தால் அதில் சூடு இருக்கும். அதனால் முதலில் MCB சுவிட்சை ஆஃப் செய்து விடுங்கள். இது ஒரு சிறிய முன்னெச்சரிக்கை தான், ஆனால் உயிர் காப்பாற்றும் முக்கியமான வழிமுறையாகும். அடுத்து ஒரு பழைய தலையணை உறையை எடுத்துக் கொள்ளுங்கள். இதுவே முக்கியம். ஒரு ஸ்டூல் அல்லது ஏணியில் ஏறி விசிறியின் உயரத்துக்கு செல்லுங்கள். இப்போது அந்த தலையணை உறையை விசிறியை இறக்கைக்குள் நுழைத்து அதன் மேல் கைகளால் மெதுவாக துடைக்கவும். தூசுகள் அனைத்தும் உறைக்குள் விழும், வெளியே பறக்காது. இப்படி செய்தால் வீட்டில் எங்கும் தூசு பரவாது. உங்கள் முகத்திலும் முடியிலும் தூசு விழாது. ஒவ்வாமை பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது மிகச் சிறந்த மற்றும் பாதுகாப்பான வழியாகும். இதற்கு பிறகு ஒரு சிறிய ஒட்டடை அல்லது பழைய பிரஷ் எடுத்து விசிறியின் மோட்டார் பகுதியை மெதுவாக துடைக்கவும். அங்கு பல வருடங்களாக படிந்திருந்த தூசு, பட்டாம்பூச்சிகள், சிறிய வலைகள் போன்றவை அனைத்தும் அகலும். இதனால் விசிறியின் காற்றோட்டம் அதிகரிக்கும். பின்னர் ஒரு சிறிய குவளையில் வெந்நீரை எடுத்து அதில் 2 ரூபாய் மதிப்பிலான ஷாம்புவை ஊற்றுங்கள். இதுதான் முக்கியமான இரண்டாவது மந்திரம். ஷாம்பு இல்லாவிட்டாலும் திரவ சோப்பும் போதும். அதை நன்றாக கலக்கி ஒரு மென்மையான காட்டன் துணியை அதில் நனைத்து பிழிந்து விடுங்கள். இப்போது அந்த துணியால் விசிறி இறக்கைகளை மெதுவாக துடைக்கவும். இதனால் இறக்கைகளில் இருந்த எண்ணெய் கலந்த தூசு, கருப்பு நிற படலம் எல்லாம் விலகி போய்விடும். இந்த செயலை முடித்தவுடன் விசிறி ஒரு புதியது போன்று பிரகாசிக்கும். மின்சாரம் கொடுத்தவுடன் அதன் காற்று முன்பை காட்டிலும் வேகமாக பறக்கும். சில நிமிட வேளையிலேயே பல வருடங்களாக ஓடிய விசிறிக்கும் புதிய உயிர் வரும். காற்று வேகமும் கூடுவதால் வீட்டு காற்றோட்டமும் தூசு இல்லாமலும் இருக்கும். இந்த முறையை மாதத்திற்கு ஒரு முறை செய்தால் போதும். அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டியதில்லை. விசிறி தாளிழந்து போகாது. ஒலி குறையும், மின் நுகர்வும் குறையும். 2 ரூபாயும் சில நிமிட நேரமும் போதும். மின்விசிறி சுத்தம் என்பது ஒரு சிரமமான வேலையல்ல என்பதை இதன் மூலம் நம்மால் நிரூபிக்க முடியும். அடுத்த முறை யாராவது விசிறி சுத்தம் பண்ணவே முடியாது என்று சொன்னால் இந்த ரகசியத்தை சொல்லுங்க. அவர்களே ஆச்சரியத்தில் துடைத்துக் கொண்டிருப்பார்கள்.